1972ஆம் ஆண்டு அதிமுக கட்சி ஆரம்பிச்சார். அந்த கட்சியிலிருந்து நீக்க ஒரு சிலர் சதி திட்டம் தீட்டினார்கள். திலகம் MGRஐ யாராவது கட்சியிலிருந்து நீக்கினால் நாங்கள் தீக்குளிப்போம் என்று மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, மைக்கை பேச போறாரு. புரட்சி தலைவர் 1972ஆம் ஆண்டு அதிமுக கட்சி ஆரம்பிச்சார். யாருக்காக? ஏழை மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக. தமிழக மக்கள்கிட்ட உற்சாக வரவேற்பு. அந்த வகையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி தொண்டர் இருக்காங்க. இது தலைவரால் அம்மாவால் மட்டுமே சாத்தியம், இதுவே சத்தியம். மக்கள் திலகம் MGRயே அந்த கட்சியிலிருந்து நீக்க ஒரு சிலர் சதி திட்டம் தீட்டினார்கள். இந்த விஷயம் தலைவர் காதுகளுக்கு எட்ட ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிந்து விட்டார், தகர்த்தெறியப்பட்டார். 1975ஆம் ஆண்டு கட்சியின் செயற்குழு பொதுக்குழு எங்கே நடைபெறுகிறது? சிதம்பரத்தில். அந்த செயற்குழு பொதுக்குழு நடைபெறப் போகிறது. அப்பொழுது தலைவரை நீக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, தீர்மானம் கொண்டு வர போறாங்க. இந்த விஷயம் முசிறி புத்தன், அஜீஸ், மருதாச்சலம், சாகுல் அமீது இவங்க 4 பேருக்கு தெரிய வருது. அவங்க என்ன பண்றாங்க, அமைதியா இருக்கிறாங்க. செயற்குழு கூடின உடனேயே puratchi thalaivar MGR, மக்கள் திலகம் MGRஐ யாராவது கட்சியிலிருந்து நீக்கினால் நாங்கள் தீக்குளிப்போம் என்று ஒரே பதட்டம், ஆக்ரோஷமா பேசுறாங்க. உடனே எல்லாம் அமைதியா பார்க்கறாங்க. தலைவர் என்ன பண்றாரு, அப்படியே அமைதியா இருக்கிறாரு. ஆனா தலைவருக்கு இந்த விஷயம் தெரிய வரும்போது அலட்சியமா அப்படியா அப்படின்னு ஒரே ஒரு புன்னகை மட்டும்தான். அதன் பிறகு மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, மைக்கை பிடித்து பேச போறாரு. தலைவர் என்ன பேச போகிறார் என்று எல்லோரும் அவரையே உற்று நோக்க தலைவர் என்ன பேசினார் தெரியுமா? அவருடைய பேச்சில் கோபம் இருந்தது, வீரம் இருந்தது, நியாயம் இருந்தது. அதன் பிற்பாடு புரட்சி தலைவர் என்ன பண்றாரு, மைக்கை பிடிச்சி பேசுறாரு. இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு சிலர் என்னை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்க தீர்மானம் கொண்டு வரப் போகிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏனென்றால் இது தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. ஆகவே அவர்களுக்கு என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் அவர்கள் கழகத்தை விட்டு வெளியேறலாம் என்று தலைவர் கூற அந்த இடத்தில் ஒரே நிசப்தம். குண்டூசி போட்டால் கூட கேட்கும், அந்த அளவுக்கு அமைதி. அதன் பிறகு அத்தனை பேரும் மக்கள் திலகம் MGRக்கு ஆதரவு கொடுக்க அந்த ஒரு சிலர், அந்த மூடர்கள் காணாமல் போனார்கள். பார்த்தீர்களா?
ஒரு தெய்வம் கட்சி ஆரம்பிச்சாரு. தெய்வம்னா யாரு? தலைவர் MGR. அவருக்கே இந்த கதி. அதன் பிறகு தலைவர் யோசிக்கிறாரு, தொண்டர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இது, தொண்டர்களுக்காக மட்டும்தான். ஆகவே எனக்கு பிற்பாடு இது போன்ற நிலை வரக்கூடாது என்று மக்கள் திலகம் MGR அன்றைக்கே அதிமுகவின் அந்த விதிமுறைகள்லாம் அப்ப எழுதி வச்சுட்டாரு. இதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் கூடாது. அதன் பிற்பாடு தலைவர் சொல்லவா வேணும், 77லேருந்து 87 வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர். அதன் பிற்பாடு அம்மா அவங்க கட்சியை கைப்பற்றி சிறப்பாக கொண்டு போனாங்க. அதாவது அதிமுக பிளவுபட்ட போதும் அம்மா அவர்கள் ஒன்றிணைத்தார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஒன்று பட்டால்தான் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால்தான் கோடி நன்மை, தனி மரம் எப்பொழுதும் தோப்பே ஆகாது. அந்த வகையில அதிமுக தொண்டர்களை ஒன்றிணைத்து அம்மா அவர்கள் கட்சி சிறப்பாக கொண்டு போனாங்க. அம்மாவை தவிர்த்து வேற யாருக்கிட்டையாலும் இந்த கட்சி போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? சிதறுண்டு போயிருக்கும். ஆகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தலைவருக்கும் அம்மாவுக்கும் இருக்கின்ற அந்த மதிப்பு மரியாதை வேறு யாருக்காவது இருக்குமா? இருக்கவே முடியாது.